வணக்கம். எட்டையாபுரம் ஆட்டுச்சந்தை இன்னைக்கு புதன்கிழமை காலையில் ஏழு மணிக்கு வந்தேன். இப்போ லைவ் போடுறதுக்கு ஏழே முக்கால் ஆயிட்டு. இந்த சந்தை வந்து பொங்கலை முன்னிட்டு நாளைக்கு பொங்கல், இன்னைக்கு வந்து சிறப்பு சந்தையாக அன்னைக்கு போட்டிருக்கிறாங்க. இன்னும் அடுத்து வழக்கம் போல் வெள்ளி சனி மறுபடியும் சந்தை தொடங்கும். இந்த பொங்கலுக்காக கறிக்கடைக்காரங்க எல்லாரும் அதிகமாக தேவை இருக்கும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை சிறப்பு சந்தை போட்டிருக்கிறாங்க. கா நேற்று நைட்டிலிருந்தே குட்டிகள் உள்ளே வர ஆரம்பிச்சுட்டு, வாங்குறதுக்கும் வர ஆரம்பிச்சுட்டு, விற்கிறதுக்கும் உள்ளே வர ஆரம்பிச்சுட்டு இன்னைக்கு விடிய காலத்துலேருந்து சந்தை நடந்துக்கிட்டு இருக்கு. விடிஞ்சையிலேருந்து இப்போ சந்தைக்கு உள்ளே போய் இன்னைக்கு எவ்வளோ குட்டிகள் வந்திருக்கு, எப்படி வியாபாரம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம கேட்க போகிறோம். நிறைய பேர் வாங்கிட்டு நல்ல நல்ல உருப்படிகளாக வாங்கிட்டு போகிறாங்க. இன்னைக்கு வளர்ப்புக்கு அநேகமாக வாங்குறதுக்கு கொஞ்சம் குறைவாக வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதையும் நம்ம பார்த்து கேட்டுடலாம். சந்தை லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம். மதுரையிலிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர். மதுரை ஜங்ஷன் வந்தீங்கன்னா, அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது? யார்கிட்ட? நன்றி வணக்கம். மதுரையிலிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் கோயில்பட்டி வந்து, கோயில்பட்டியிலிருந்து பதினாலு கிலோமீட்டர்ல எட்டையாபுரம். எட்டையாபுரம் பேருந்து நிலையத்துக்குள்ளதான் சந்தையே இருக்கு. சரிங்களா? ம் சரி, சரிங்களா? இன்னைக்கு சந்தைக்குள்ள போய் நம்ம வரத்து வியாபாரம் நடைமுறை எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாம். WhatsApp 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 brother, it's market Wednesday today. Krishnan from Tiruppur. இன்னைக்கு எட்டையாபுரம் ஸ்பெஷல் சந்தைங்க. பொங்கலை முன்னிட்டு இன்னைக்கு சிறப்பு சந்தை. வியாபாரம் நேற்று நைட்ல இருந்தே நடந்திருக்கும். அதனால மக்கள் கூட்டம் குறைவா இருக்கு. வாங்கணும் வாங்க வாங்க.
எப்படி இன்னைக்கு ஆடுகள் வரத்து விற்பனை எப்படி இருக்கு?
அதெல்லாம் கொஞ்சம் சூடு தான்.
விலை சொல்றேன்னா ஆடுகள் வரத்து நல்லா இருந்துச்சா? நீங்க எப்போ வந்தீங்க?
நைட்டு ஒன்றரைக்கு வந்து
நைட்டு ஒன்றரைக்கே வந்துட்டீங்கன்னா?
ஒன்றரைக்கும் வந்து
ஆ, எந்த ஊர்ல இருந்து வரீங்க? கையில வச்சுக்கோங்க,
கைலாசம், விருதுநகர் மாவட்டம் நல்லாங்குளம்.
கையில வச்சுக்கோங்க. ஆ, நைட்டு ஒன்றரைக்கு வந்துட்டீங்க.
நைட்டு ஒன்றரைக்கும் வந்துட்டோம்.
அப்ப ஆடுகள் வந்ததெல்லாம் எப்போ வந்துச்சு? அதுக்கு முன்னாடி வந்துட்டா?
வந்தோம் எல்லாம் காலையில் நாலு மணிக்கு வந்துருச்சு.
நாலு மணிக்கு.
ஆமாங்க.
ஆ, சரி, எவ்வளவு குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி வாங்கியிருக்கீங்க?
இது ஒரு பத்து என்ன வாங்கணுமா இருந்தோமுங்க.
எதுக்காக? சரி.
விலையை கொஞ்சம் அதிகமான விலை,
ஆ, விலை வந்து அதிகம்.
அதிகமான விலை. போன வாரத்துக்கு இந்த வாரம் அதிகமான விலை,
ஆ, போன வாரத்துக்கு இந்த வாரம் அதிகம் விலை.
கொஞ்சம் அதிகம்.
சரி, என்ன தேவைக்காக? கடை கடைக்கு தானா?
இல்லை, வீட்டுக்கு வளர்ப்பு, ஆசையாக வளர்ப்பு.
ஆ, வளர்ப்புக்கு வாங்க வந்திய.
ஆமாம்,
சரி சரி. எவ்வளோ எத்தனை உருப்படி வாங்கியிருக்கீங்க இப்போ?
ஆறு உருப்படி வாங்கி மூணு மூணு குட்டி, மூணு குட்டி ஆடு, ஒரு மூணு பெரிய ஆடு வாங்கி.
சரி, என்ன கிடாவா, குட்டியா, தாயாடா? ஆ, சரி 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 சரி. விலை கொஞ்சம் கிராக்கி பேரம் பேச வேண்டியிருக்கு ரொம்ப.
ஆமாண்ணே, பேச
சரி, எந்த ஊர் சொன்னீங்க?
விருதுநகர் மாவட்டம் நல்லாங்குளம்ண்ணே.
சரி,
ரொம்ப நன்றிண்ணே. நம்ம சேனலை பார்த்தேன் வாங்க வர்றது.
அப்படியா? சரி சரி சரி. இன்னைக்கு இந்த வாரம் ஃபுல்லா இப்படி இந்த கறிக்கடை ஐட்டங்கள் தான் நிறைய வரும்.
அதான் நிறையா வந்து சம்சாரிக்கு ஆகிற மாதிரி வியாபாரிக்கு ஆகுது.
ஆ, அடுத்த வாரம் அடுத்த வாரம் நல்லா இருக்கும். ம், சரி சரி, வாரேன். முடிஞ்சுதா? முடிஞ்சுதா? ரெண்டு குட்டி ஆடு எல்லாம் கடைக்கு போகுது. எல்லாமே இப்போ இதுல ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, எல்லாமே கறிக்கடைக்காரங்க நிறைய பேர் வாங்கி போறாங்க. பெரும்பாலும் விலையை சொல்ல மாட்டாங்க. சரி, முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம். ஆனா next week rate combine Friday market இருக்கு இருக்கு இருக்கு. சென்னை பாஸ்கர் கேஎஸ்பி கோட் இருக்கு.
நல்ல கிடா. மோ மோத்த கட்டு. ஆமா. ஏய், இது வந்து கன்னி கிடால வருமா, எப்படி வரும்?
செங்கன்னி.
இதை வச்சு கையில கையில மட்டும் வச்சுக்கோ, வாய்ஸ் வரும். செங்கன்னினா பல்லு
செங்கன்னி. பல்லு நாலு.
பல்லு நாலு, செங்கன்னி. எது ஆட்டில் கிடந்ததோ?
ஆட்டில் ஆட்டில்
சரி, இப்போ இது என்ன ரேட்ல கிடக்கு?
முப்பதாயிரம்.
முப்பது சொல்றது. ஆ, கேள்வி எதுவும் வந்துச்சா?
இருபத்தஞ்சு.
கேள்வி வந்து இருபத்தி அஞ்சு. சரி, கொடுக்கறது இருபத்தாறுன்னா கொடுத்துடலாம். இட மதிப்பு இருக்குமா?
இருபத்தெட்டு கிலோ.
இருபத்தெட்டு கிலோ இருக்கும். சரி சரி, ஓகே ஓகே. வா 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 வா. எல்லாமே அதிகமாக வந்து வெள்ளாடு தான் இப்போ பார்க்குறேன். செம்மறிகள் செம்மறிகள் இல்லை.
ஆமா, திறந்து வெளியே வந்துடலாம். பெரிய கதவை திறந்து வெளியே வந்துடலாம். எனக்கு தெரியும்.
அண்ணா வாங்க. அதிகமாக hello my friend, I am Anna Karthik wish Syed. வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்புறம் செம்மறி பார்க்குறேன். ஆமாம், தலச்சேரி தலச்சேரியா கொண்டு வந்தாங்க. தலச்சேரி பிரீடுக்கு அப்படியே மூக்கு வெள்ளையா இருக்கும், நல்லா இருக்கும். நல்ல பால் சத்தான ஆடு. இதையும் நம்ம நாட்டாடையும் சிலர் வந்து கலந்து வச்சிருப்பாங்க. இதுல பால் வர்க்கம் இருக்கும், நாட்டாடுல நல்லா உயரம் தடகாத்திரம் இருக்கும், நல்லா இருக்கும். எல்லாமே சேல்ஸ். ஆ வித்துட்டியா? எல்லாமே அதிகமா வெள்ளாடு தான் இன்னைக்கு ஃபுல்லா பார்த்தது பூரா.
ஹலோ வியாபார காந்தம்.
பின்னாடி திரும்பி வாங்க. அவனை சங்கர கூட்டம்
எங்க அண்ணன் தூத்துக்குடி அவர் பேர் வந்துட்டேன்.
சங்கர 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 கூட்டம்
வியாபார காந்தம் வந்து வியாபாரம் பயங்கரம் பேசிட்டு இருக்காரு, இன்னும் முடியல.
அப்படின்னா கூட்டம்.
அண்ணாவா ஆட்கள் கூட்டம் அதிகமா இருக்குங்க சந்தையில, ஆடு கூட்டம் இல்லை. அண்ணா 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 வணக்கம். இதை மட்டும் கையில பிடிச்சிக்கேன், லைவ் ஓடிக்கிட்டு இருக்கேன்னு அப்படியே பிடிச்சிக்கேன். அண்ணா பொங்கல் ஸ்பெஷல் சந்தை எப்படி இருக்கு?
சுமாரா தான் இருக்குண்ணே.
சுமாரா இருக்குன்னா வியாபாரம் சுமார், வியாபாரம் சுமாரா, ஆடுகள் வரத்து சுமாரா?
கேள்வியே இல்லை, அப்படியே அப்படியே இருக்கு பாருங்க.
ஆ எத்தனை மணிக்கு சந்தை அன்னைக்கு ஆரம்பிச்சது?
நேரத்துல இருந்து நடக்குண்ணே.
ஆ
நேரத்துல காலையில இருந்து நடந்துட்டு தான் இருக்கு.
ஏ அப்பா, சரி. எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க? சேல்ஸ் எப்படி இருக்கு?
அப்படியே ஒரு கிடாய் பாருங்க, அப்படியே கிடக்கு பாருங்க.
கொண்டு வந்தது அப்படியே கிடக்கு. இது
வாங்கினவளே வாங்கினவளே கூட கொடுத்துட்டு வாங்குறது கூட கேள்வி இல்லை.
இது பல்லு ரெண்டு இருக்குமா?
வந்து சேர்ந்துட்டேன்.
பல்லு சேர்ந்துட்டு
தேவையில்லை அண்ணாத்த
அவருக்கு பாஸ்போர்ட் சைஸ் தான்.
எப்படி
பல்லு சேர்ந்துட்டு. என்ன விலை சொல்றீங்க?
இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லுதானே.
இருபத்தி ரெண்டு.
ஆமா, வந்தா விட்டுருவோம்.
சரி,
நூறு ரூபா வந்தாலும் விட்டுருவேன்.
நூறு ரூபா வந்தாலும் விட்டுறலாம்.
ஆமா, நூறு ரூபா கிடைச்சா போதும் எனக்கு.
ஆமா, சந்தையை விட்டு வெளியே போனா சரி.
ஆமா.
சரி, ரைட். பாருங்க, எல்லாம் நல்ல நல்ல கிடா வந்திருக்கு. கிடா. கார்த்திக் சுரேஷ் தால் வணக்கம் வணக்கம்.
ம் ஸ்பெஷல் சந்தை வித்து முடிஞ்சிட்டு போகுது. அண்ணா வணக்கம்.
சொல்லணுமா?
என்னது ஏதாச்சும் நாலு வார்த்தை சொல்லிட்டு போங்க, நல்ல வார்த்தையா.
நான் சொல்லுங்கண்ணா.
அண்ணா சந்தை நிலவரத்தை சொல்லுங்க. ஆடுகள் வரத்து, விற்பனை, விலைவாசி, வாங்குற ஆளு.
இன்னைக்கு சந்தை நடப்பு வந்து பரவாயில்லாம வியாபாரம் கூடி இருக்கு.
ஆ ஏன்னா ஸ்பெஷல் சந்தை இல்ல.
ஆமா, வியாபாரம் வந்து கொஞ்சம் தெளிவான வியாபாரம் ஒன்று ரெண்டு விற்கி மித்தபடி வியாபாரம் கூட சுமார் இருக்கு.
ஆ ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு?
ஆடு வரத்து இன்னைக்கு பரவாயில்ல, பரவாயில்ல பண்றோம்.
பரவாயில்ல. ஆ விலைவாசி தான் கூடயா?
விலைவாசி கொஞ்சம் கூட.
கூட வாங்குறதுக்கு தான் இருக்கு. நீங்க எவ்வளவு உருப்படி உங்களுக்கு? ஆ ஓகே,
ரொம்ப பக்காவா போட்டு விடணும் தம்பி. ஏன்னா ஆமா, வா வேலை வேலை
முன்னாடி ஏத்திடுறேன். செம்மறி அஜித் தாதி வணக்கம் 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 வணக்கம். வாங்கி ஏத்தியாச்சுங்க. லீவு தானே. குட்டி எங்க கிடக்கு? தானே வாங்க. இப்ப என்ன
கரண்ட் வண்டி போயிட்டா இருக்கேன்.
இல்லை பார்க்கலையா? ரைட், இதோட லைவ் முடிக்கிறேன்.
எடுத்துறாங்க, என் பொழப்ப கெடுத்துறாங்க.
குட்டி எடுத்துக்கிறேன்.
இது வேணா அடிக்காங்க.
யாரு?
வியாபாரத்துக்கு நம்ம ஆன்லைன்ல நம்ம போட்டு விற்கிறது, அதுக்கு தான் சொல்றேன், வேற ஒண்ணும்
சரி ரைட் ரைட். இல்லை வேற யாரையும் பேச வைக்கல, ஆன்லைன்ல.
இல்ல.
ஏய் எங்க விற்கிற?
ஆமா, நம்ம வீட்டு வாசல்லே. நான் இப்ப ஆன்லைன்ல போடுறதுனால தான் நான் உங்களை இருக்க விட முடியல. அப்புறம் அது தெரிஞ்சு போகுது.
சரி நண்பர்களே, இதோட நான் லைவை முடிக்கிறேன். ஏன்னா ஆடுகள் வரத்தும் இதுவும் ரொம்ப சுமாராக இருக்குது. ஏன்னா நேரத்துலேருந்து விற்பனை நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால இந்த லைவை supply can be done in Bihar. Tamil விவசாயி வணக்கம்ண்ணே. வணக்கம் வணக்கம் தமிழ் விவசாயி. எந்த ஊரில் இருக்கீங்க? உள்ளூரா வெளியூரா? அதனால இந்த லைவை கட் பண்ணிட்டு வீடியோ எடுக்க பார்க்குறேன். சீக்கிரம் வீடியோ எடுக்கணும், இல்லைன்னா குட்டியெல்லாம் சேல்ஸ் ஆகி வெளியே போயிடும். நன்றி நன்றி நன்றி. இணைந்திருந்த அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த சந்தையில் நம்ம சந்திக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவுனால தான் இன்ன வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. பிரதம் brother, I am speaking from Chennai. I may have had a small desire raise goats, but it's not very big. I only want to raise two goats, there is nothing else. சரி, ரொம்ப இங்கிலீஷில் போட்டிருக்காரு. சதீஷ் சர்வதி சராவதி சராவதி. நன்றி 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 நன்றி. முடிச்சுக்கிறேங்க. If you, ஐயோ நிறைய மெசேஜ் வருது பாருங்க. If you like it, my name is சதீசனா. நன்றி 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 நான் சதீசனா. சதீசனா, இன்னைக்கு வந்து சந்தையில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது பூரா ஆட்களாக தான் இருக்கும். ஆடுகள் வந்து ரொம்ப குறைவாக தான் வந்திருக்கு. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எல்லாரும் பல வேலைகளில் இருப்பாங்க. விவசாய வேலை, அந்த விற்பனை வேலை, வாங்குறது வைக்கிறது, சீர் கொடுக்கறது எல்லாம் அப்படி இருப்பாங்க. அதனால இன்னைக்கு சந்தைக்கு இந்த முக்கியமான அந்த தேவை உள்ள நபர்களும் வியாபாரிகளும் வாங்குறவங்களும் தரகர்களும் இவங்க தான் அதிகமாக நிற்கிறாப்புல இருக்கு. வாங்குறவங்க சம்சாரிகள் ரொம்ப குறைவாக தான் தென்படுது. இதுதான் இன்னைக்கு சந்தையோட நிலவரம். வெரி ஸ்பெஷல் பிரதர், நன்றி நன்றி. ஆ இதோட லைவ் முடிச்சுட்டு நான் வீடியோ எடுக்க போறேங்க. ரொம்ப நன்றி. இணைந்திருந்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
அது அப்புறம் வீட்டில்.